தாய்க்கு மணிமண்டபம் கட்டிய மகன்கள் ராமநாதபுரத்தில் மனம் நெகிழ வைத்த சம்பவம். ராமநாதபுரம் வ.உ.சி நகர் கணிகர் தெருவைச் சேர்ந்த முத்து மனைவி ராஜாத்தி. இவர் கடந்த ஆண்டு திடீரென உடல்நிலை குறைவால் இறந்துள்ளார். இவரது மகன்கள் ரவி ராவுஜி, ஹரி ராவுஜி, சுதன் ராவுஜி ஆகிய 3 மகன்கள் மற்றும் 3 மகள்கள் உள்ளனர். ராசாத்தின் தனது பிள்ளைகளுடன் சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளார். ராசாத்தியின் 3 மகன்கள் ஜோதிடம் பார்க்கும் தொழிலை செய்து வருகின்றனர். இவர்கள் தாய் நினைவுக்காகவும் தாய் இவ்வுலகில் எவ்வளவு முக்கியம் என்பதற்காகவும் மற்றவர்கள் உணரும் வகையில் அவர்கள் வசிக்கும் வீட்டில் புதிதாக தாய் ராசாத்தி முழு உருவ சிலையை வடிவமைத்து மணிமண்டபம் ஒன்றை கட்டியுள்ளனர். இதன் திறப்பு விழாவை அவரது முதலாம் ஆண்டு நினைவு நேரத்தில் மகன்கள் மற்றும் குடும்பத்தினர் இணைந்து திறந்து வைத்து அவர்களை வழிபட்டனர்.
ரவி, ராமநாதபுரம். இது இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்காக ஒரு நினைவில் அமைக்கணுங்கிறது எங்களுடைய குடும்பத்தோடைய ஆசை. திடீர்னு இறந்துட்டாங்க. அவங்களுடைய இறப்பு எங்களால் ஏற்றுக்க முடியலை. அதனால் நம்ம அம்மா எங்கள் கூடவே இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த சிலையை உருவாக்கி நம்ம கடவுளாக வந்து வணங்கிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி மற்றவங்களும், அதாவது எல்லோரும் வந்து அவங்களுடைய தந்தை தாயை நல்லபடியாக பாதுகாத்து நல்லபடியாக சந்தோஷமாக அவங்கள வச்சுக்கிறணும். அதான் எங்களுடைய ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லங்கள் பெருகிக்கிட்டு இருக்குது. இது கண்டிப்பாக தடுக்கணும். இது வந்து அதிகமாக ஆக இப்போ நேராக பையனே போய் அப்பா அம்மாவை விட்டு வந்துடுறான். ஆனால் அது வந்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாக சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. அதனால் எல்லாருடைய கடமை என்னன்னு கேட்டால் அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கிறணும். என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இதுதான்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் டிவி யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.